ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த பதிவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் என்ன சாதகம் என்ன பாதகம், மேலும் சித்திரை 3, 4, சுவாதி விசாகம் 1, 2, 3 நட்சத்திரக்காரங்கள் எல்லாமே என்ன சாதகம் என்ன பாதகம் என்று தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன பலன்கள் என்பதை தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க தொடர்ந்து நாம துலாம் ராசிக்கான பலன்கள் என்ன என்ன அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. துலாம் ராசியில சித்திரை 3, 4ஆம் பாதம் இருக்கு இல்லையா, இவங்க வந்துட்டு தைரிய காரகனான செவ்வாய், அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனோட அம்சத்துல பிறந்திருப்பாங்க. இவங்க பொதுவாகவே தைரியமா செயல்பட்டு எல்லா விஷயங்களிலும் முன்னேற்றம் அடையக்கூடியவங்களா தாங்க இருப்பாங்க. பிறக்கும் இந்த மாதம் இவங்களுக்கு இவங்களோட எண்ணங்களை நிறைவேற்றும் மாதமாவே அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. மாதத்தின் முற்பகுதியில 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயால் ஆற்றல் அதிகரித்து காணப்பட போறாங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் அனைத்துமே அகலும் மாதமும் இந்த மாதம் உங்களுக்காகவே தாங்க. மேலும் தொழில் போட்டியாளர்கள் விலகி செல்ல போறாங்க. உங்களது உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகள் நீங்க நினைச்சபடியே அனைத்தும் நிறைவேறும்னே சொல்லலாங்க. மேலும் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும் சூழ்நிலையும் இருக்குங்க. சிலருக்கு எல்லாமே புதிய வேலை அமையும் வாய்ப்புகள் இருக்கு. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. இதுவரை நிலுவையில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும் வாய்ப்புமே இருக்கு. நீங்க இதற்காக பரிகாரமாக சமயபுரம் மாரியம்மனை வழிபட்டு வந்தால் அந்த அம்மன் பூரண ஆசி உங்களுக்கு வழங்குவாங்க. அதன் மூலம் சமயபுரம் மாரியம்மனை வழிபட உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நன்மை அதிகரித்து காணப்படும்னே சொல்லலாங்க. துலாம் ராசிக்காரங்க எப்பொழுதுமே சமயபுரம் மாரியம்மனை மனதில் நினைச்சு கொண்டே இருப்பதுமே நல்ல பலனை தருங்க. உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் என்றால் சமயபுரம் மாரியம்மனை போற்றி போற்றி என 3 முறை கமெண்ட்டை பதிவும் செய்யுங்க. வாங்க நம்ம தொடர்ந்து இன்னும் இருக்க பலன்களை பார்க்கலாங்க. மேலும் உங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருங்க. பெண்கள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும் மாதம்னே சொல்லலாங்க. வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை ஏற்படுங்க அடுத்த 30 நாளுமே. விவசாயிகளுக்கு யோகமான காலம்னே சொல்லலாங்க. அரசியல்வாதிகளா இருந்தால் நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும்னே சொல்லலாங்க. மாணவர்கள் மேற்படிப்பு முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. அதனால நல்ல துறைகளை தேர்ந்தெடுத்து நீங்க முயற்சி செய்வது உங்களுக்கு கூடுதல் பலனே சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் 6, 7 இந்த தினங்களில் வரதுனால நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. மேலும் அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னென்னு பார்த்தா 15, 18, 24, 27 இந்த 4 தினங்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் தொடங்கும் எந்த ஒரு சுப காரியங்களையுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களில் அமைய பெறும்போது கூடுதல் பலன் பெற முடியுங்க.
மேலும் ஏற்கனவே கூறியது போல நீங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய மாற்றங்களில் இருந்து தப்பித்துக் கொள்ள பரிகாரமாக சமயபுரம் மாரியம்மனை வழிபட நன்மை அதிகரித்து காணப்படுங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன பலன்கள் என்பதை நாம பார்க்கலாங்க. யோகக்காரகன் ராகு, அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் அம்சத்துல பிறந்த இவங்களுக்கு தன்னம்பிக்கை இயல்பாகவே அதிகமாக இருக்குங்க. திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களா தான் இவங்க பெரும்பாலுமே இருப்பாங்க. பிறக்கும் இந்த மாதம் யோகமான மாதம்னே சொல்லலாங்க உங்களுக்கும் கூட. உங்கள் நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தா உங்களது வாழ்க்கையில் இருந்த அனைத்து சங்கடங்களுமே விலக ஆரம்பிக்க போகுதுன்னே சொல்லலாங்க. உங்களது செயல்கள் அனைத்துமே வெற்றி பெறும். மேலும் உங்கள் உடலிலும் மனதிலும் புது தெம்பு, தைரியம் இவை எல்லாமே வருங்க. மேலும் மனதில் புது தெம்பு வந்தது போலும் இருக்கும். உங்களது தொழிலில், வியாபாரம், பணியில் இருந்த சங்கடங்கள் அனைத்துமே விலகும் நிலை இருக்குங்க. இழுபறியா இருந்த வழக்கு விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமாகவே அமையுங்க. அரசியல்வாதிகள் உங்களது நிலையில் சிறந்த முன்னேற்றம் உண்டாகுங்க. சிலருக்கு எல்லாமே புதிய பொறுப்புகள் வந்து சேரும் வாய்ப்புமே காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க உங்களுக்காக. மேலும் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இவர் இங்க சஞ்சாரம் செய்யறதுனால 7ஆம் பார்வை உங்கள் குடும்ப தனஸ்தானத்துக்கு உண்டாகுதுங்க. இந்த குடும்ப தனஸ்தானத்துல உண்டாகிறதுனால குடும்பத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வாய்ப்பு அதிகரிக்குங்க. பணவரவுக்கும் அதிகரிக்கும். சிலருக்கு எல்லாமே சொத்து சேர்க்கை உண்டாகும் வாய்ப்புமே இருக்குங்க. மேலும் சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாமே இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்வதன் மூலம் புதிய வாகனமும் வாங்கலாங்க. பெண்களுக்கு எல்லாமே எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் வாய்ப்புமே இருக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி தரும் வண்ணம் காத்து கொண்டிருக்கு. கலைஞர்களா இருந்தா கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்துமாகும் வாய்ப்புமே இருக்குங்க. விவசாயிகளின் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சி விரைவில் நிறைவேறுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் 7-8 தினங்கள்ல இருக்கிறதுனால அன்றைக்கு மட்டும் முன்னெச்சரிக்கையா செயல்படணுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னென்னு பார்த்தா 15, 22, 24, 31 இந்த 4 நாட்களும் அதிர்ஷ்டம் தரும் நாட்களை அமைஞ்சிருக்குங்க. இந்த நாட்கள்ல நீங்க நினைக்கும் சுப காரியங்களை செய்வதன் மூலம் கூடுதல் பலன் பெற முடியுங்க. மேலும் உங்கள் வாழ்வில் ஏற்படும் இன்னல்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள பரிகாரமாக நீங்க வராகி அம்மனை வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்வு வளமாகும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நீங்க எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடும் வராகி அம்மன் வழிபாட்டை செய்துவிட்டு உங்களது சுப காரியங்களை செய்ய தொடங்குங்க. அந்த காரியம் நிச்சயம் வெற்றியடைய வராகி அம்மன் உங்களுக்கு துணை புரிவாள்.
அடுத்து விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கெல்லாம் அடுத்த 30 நாட்கள் என்ன பலன், எப்படிப்பட்ட பலன் என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. தனக்காரகனான குருவும் அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனோட அம்சத்துல பிறந்த இவங்களுக்கு இவங்க நினைச்சது எல்லாமே சாதிக்கும் சக்தி இயல்பாகவே இவங்க கிட்ட அதிகமா இருக்குங்க. பிறக்கும் இந்த மாதம் இவங்களுக்கு அதிர்ஷ்ட மாதம்னே சொல்லலாங்க. உங்கள் ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறைவு பெறாருங்க. இவர் 8ஆம் இடத்துல மறைவு பெறதுனால உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்படும் என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. 8ஆம் இடத்துல மறைவு பெறும் நட்சத்திரநாதன் வந்துட்டு உங்கள் நிலையை உயர்த்துவாருங்க. புதிய சொத்துடன் நவீன பொருட்களையும் வாங்க இவர் உறுதுணையா இருப்பாருங்க. உங்களது குடும்பத்தில் சுபிட்ச நிலை ஏற்படுத்த இவர் பெரிதும் ஒரு காரணம்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பண வரவு அதிகரிக்கும், புதிய வாகனம் வாங்க முடியும். ராகுவின் சஞ்சார நிலையால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட முயற்சிகள் விரைவில் வெற்றி பெறுங்க. உங்களுக்காக எதிராக செயல்பட்டவர்கள் கூட இந்த காலத்துல உங்களை பார்த்து பயந்து பின் வாங்குவாங்கன்னே சொல்லலாங்க. மேலும் உங்களது பொருளாதார நிலை மேம்பட்டு காணப்படுங்க. உங்களது வியாபாரம் தொழிலில் வருமானம் அதிகரித்து காணப்படுங்க. பணியாளர்களாக இருந்தால் உங்களது பணியாளர்கள் ஒத்துழைப்பால் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும்னே சொல்லலாங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. இதன் மூலம் பல நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேருங்க. மேலும் பெண்களுக்கு செய்யும் தொழிலில் ஆதாயம் கிடைக்கும் மாதம்னே சொல்லலாங்க. குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும் சூழ்நிலை அதிகரிச்சிருக்குங்க. குடும்பத்துடன் நீங்க கலகலப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் திகழ போறீங்க. கலைஞர்களாக இருந்தால் உங்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். விவசாயிகள் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும் காலம்னே சொல்லலாங்க. மாணவர்கள் எண்ணியதும் நிறைவேறுமாறுங்க. மேலும் நீங்கள் உங்களுக்கு பிடித்த பாடங்களை தேர்வு செய்வதன் மூலம் நல்ல முன்னேற்றம் நடக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் 8, 9 இந்த நாட்களில் சந்திராஷ்டமம் அமைஞ்சிருக்குங்க. மேலும் அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னன்னு பார்த்தா 15, 21, 24, 30 இந்த 4 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்வில் நீங்கள் எடுக்க போகிய முக்கிய முடிவுகளை எடுப்பதன் மூலம் நல்ல பலன்களை அடைய முடியுங்க. மேலும் உங்கள் வாழ்வில் ஏற்படும் இன்னல்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள பரிகாரமாக நீங்கள் மகாலட்சுமியை வழிபட நன்மை அதிகரிக்கும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னும் மகாலட்சுமி வழிபாட்டை தொடங்கிட்டு அம்மனை மனதார வேண்டிக் கொண்டு அந்த சுப நிகழ்ச்சியை செய்வதன் மூலம் கூடுதல் பலன் கிடைக்க மகாலட்சுமி உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு விவகாரத்திலும் அவசரப்படாமல் நிதானத்துடன் இறங்குவதும் நடப்பதும் ரொம்பவும் நல்லதுங்க. குடும்பத்தில் சலசலப்பான சூழல் வந்து விலகுங்க. தெய்வத்தின் ஆசையால் எந்த ஒரு செயலையும் சிறப்பாக உங்களால் செய்ய முடியுங்க. எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும்னே சொல்லப்பட்டிருக்குங்க. எதிரிகள் தொல்லை நீங்கும். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை இருக்குங்க. தேவையற்ற வீண் டென்ஷன், மனக்கவலைகளை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. எதிர்மறை சிந்தனைகளை முடிந்த வரை தவிர்த்துடுங்க. பணவரவு ஓரளவு திருப்தி தருவதாகவே அமையுங்க. குடும்பத்தில் எதிர்பாராத வகையில் சில பிரச்சனைகளும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடுங்க. கொஞ்சம் முன்ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவும் அவசியங்க. உறவினர்களுடன் வீண் விவாதங்கள் செய்யாம இருப்பது ரொம்ப நல்லதுங்க. சற்று பொறுமையை கடைபிடித்து இருந்தால் உங்கள் வாழ்வு சிறப்பாக அமையுங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதம் செய்யாதீங்க. மேலும் சிலருக்கு எல்லாமே அனுகூலமான பலன்கள் இருக்கு. சிலருக்கெல்லாம் வீடு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடுங்க. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புமே அமையுங்க. மேலும் பிரியமானவர்களோட கருத்து வேறுபாடு வந்து போகுங்க. முன்பின் தெரியாத நபர்களுக்கு உதவி செய்ய போய் அனாவசிய செலவுல ஈடுபட்டு அதற்கு ஆளாக நேரிடலாங்க. அதிகப்படியான மன உளைச்சல் மற்றும் வேலைப்பளு காரணமாக உடல்நிலையில் சிரமம் ஏற்பட்டு மறையுங்க. கணவன் மனைவிக்கிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாட்டு ஏற்பட்டு மறையுங்க. அதனால ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.